Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கான தொடர்கதையோட 4ஆம் பாகத்தை கேட்கலாமா? அதாவது காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடிங்கிற மாதிரி ஹீரோயின்காக நம்ம ஹீரோ காத்துட்டே இருந்திருக்காரு. இன்னைக்காவது அவளை பாப்பாரா இல்லையா கேட்கலாமா? கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் 4. அவளை காண மூன்றாவது நாளும் கௌதம் பேருந்து நிலையத்திற்கு காலை 6:30 மணிக்கு வந்து காத்து கொண்டிருந்தான். மணி 7 தாண்டியதும் ஆனந்த தாண்டவம் ஆடிட துவங்கியது. இன்றாவது அவள் வருவாளா? இதயம் லப்டப் லப்டப் என துடிப்பதற்கு பதிலாக டீசல் என்ஜின் போல திக் திக் என சத்தமாக துடித்தது. பால் கேன்கள் ஒன்றோடொன்று உரசிய சத்தம் ரைசனாக ஒலித்தபடியாக அங்கு வந்து நின்ற இருசக்கர வாகனம் MIT ஒன்றில் பச்சை நிற புடவை கட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்து வளையல் ஓசையிட கால் சலங்கை செவிக்கு விருந்தளிக்க வந்திறங்கிய இளம் பெண் திரும்பினாள். கௌதம் அவளை கண்டவுடன் அடுப்பில் கொதித்த பாலாக மகிழ்ச்சியில் பொங்கினான். ஒரு தேவதை வந்துவிட்டாள் என்னை தேடியே, வண்ண மாலைகள் சூட வந்தாள் தங்க தேரிலே, நூறு நூறு ஜென்மம் வாழ்ந்திருக்க, நூலில் பூவை போல சேர்த்திருக்க, புன்னகையில் பூ பறிக்க என்ற பாடலை சத்தமாக படிக்க வேண்டுமென தோன்றியது அவனுக்கு. காலையில் சாப்பிடாமல் வந்ததால் வயிறு சினுங்க ஆரம்பிக்க அருகில் உள்ள செல்லம் டீ கடையில் டீயும் வடையும் ஒன்று வாங்கியவன் அதை தின்றானோ இல்லையோ, கண்கள் அவளை தின்னு கொண்டிருந்தது. வாடிக்கையாக பயணிக்கும் பேருந்து வந்திட பேருந்தில் ஏறிய அவளது தோழி பேக்கை ஒரு சீட்டில் போட்டு முன்பதிவு செய்துவிட்டு, ஏண்டி திரிசா, உனக்கு சீட்டு போட்டிருக்கேன், இங்கே வா என அழைத்தது கௌதம் காதையும் எட்டியது. திரிஷா என 1க்கு 5 முறை மௌனமாக உச்சரித்து கொண்டான். PMT கல்லூரியை பேருந்து நெருங்க கௌதம் மனதில் காட்டு தீயாக பதற்றம் பற்றி கொள்ள, இனி அவளை எப்போது காண்பேன், அதுவரை அவளை பார்க்காமல் எப்படி இருப்பது என சிந்தித்து கொண்டே பேருந்திலிருந்து இறங்கி திரும்பியவன் திரிஷாவை பார்த்து அதிர்ந்து நின்றான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் ஒரே ஸ்டாப்பிங்கில் இறங்கியிருக்காங்க. இந்த ஹீரோயின் ஸ்டூடெண்ட்டா இல்லை ப்ரொஃபஸரா யாருக்கு தெரியும்? நாளைக்கு கேட்கலாம். இந்த கதையோட முதல் 3 பாகங்களோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.